நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை சிறுமுகை மற்றும் அதன் சுற்றுப்புற கிராம பகுதி மக்களுக்கு குடிக்க குடிநீர் கிடைத்து பல நாட்கள் ஆகிவிட்டது. சிறுமுகை நிர்வாகம் கண்டுகொள்ளாத காரணத்தால் பொதுமக்கள் வெறுப்படைந்து முச்சந்தியில் காலி குடங்களை வைத்து குடை பிடித்துக் கொண்டு அந்த பகுதியில் வாகனங்கள் செல்லாத அளவிற்கு பெண்கள் ரோட்டின் குறுக்கே நின்று மறியல் செய்தனர். பழனி அருகே கோம்பைப்பட்டி பெரியதுரையான் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. திருவிழாவை முன்னிட்டு இன்று பெரியதுரையான் கோவிலில் அதிகாலை மூன்று மணி முதல் ஐநூறு கிடா மற்றும் முன்னூறு கோழி ஆகியவை பலியிடப்பட்டது. பலியிடப்பட்ட ஆடு மற்றும் கோழி இறைச்சிகளை சமைத்து பெரியதுரையானுக்கு படையல் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. வேலூர் மாவட்டம் வேலூர் அடுக்கும்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு எட்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு மதிப்பில் செயற்கை கால்கள் மற்றும் மூட்டு கருவிகளை மாவட்ட ஆட்சியர் வேரா சுப்புலட்சுமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பயனாளிகளுக்கு கருவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் பாப்பாத்தி, மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் ரதி திலகம், துறையை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியாகும் என பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. தமிழ்நாட்டில் பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி மே ஆறு மற்றும் மே பத்தாம் தேதிகளில் வெளியாகும் என பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் காரணமாக தேர்வு முடிவுகள் வெளியாவதில் தாமதம் ஏற்படும் என தகவல் பரவிய நிலையில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மேம்படுத்தப்பட்ட தானியங்கி வேளாண் வானிலை சேவைக்கான செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தானியங்கி வேளாண் சார்ந்த ஆலோசனை செய்து உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பயன்பாட்டில் இருந்த நிலையில் செயலியை மேம்படுத்தும் பணி துவங்கப்பட்டு தற்போது தானியங்கி வேளாண் வானிலை சேவைக்கான செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் தங்கள் கிராமத்தில் வானிலை சார்ந்த விவரங்களுக்கு வானிலை என்ற பட்டனை அழுத்தி கடந்த வார வானிலையும் மற்றும் எதிர்வரும் வானிலையும் அட்டவணையில் வரும், அதை தெரிந்து கொண்டு பயிர் வகைகளை உழவு செய்யலாம் என வேளாண்மை காலநிலை ஆராய்ச்சி மையத்தின் பயிர் மேலாண்மை இயக்கம் சார்பில் வானிலை சேவைக்கான செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கொரோனா காலகட்டத்தில் மாவட்டம் விட்டு மாவட்டம் செல்வதாக இருந்தாலும் இ பாஸ் கட்டாயமாக இருந்தது. அதேபோல ஊட்டி, கொடைக்கானல் செல்லும் வாகனங்களை கட்டுப்படுத்த மே ஏழு முதல் ஜூன் முப்பது வரை இ பாஸ் நடைமுறையை அமல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் படையெடுப்பு ஊட்டி, கொடைக்கானல் என மலை வாஸ்தலங்களுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை கட்டுக்கடங்காமல் அதிகரித்து வருவதால் இ பாஸ் கட்டுப்பாடு அவசியம் என பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
கொளுத்தும் வெயிலில் பணி செய்யும் கட்டுமான தொழிலாளர்களின் பணி நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், பிற்பகல் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலும் பணி நேரம் மாற்றப்பட்டுள்ளது. சில கட்டுமான நிறுவனங்கள் ஷிப்ட் முறையில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் நடைமுறைக்கு மாறியுள்ளன. நாளை மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. இதையடுத்து நாளை மதுக்கடைகளுக்கு விடுமுறை அறிவித்து டாஸ்மாக் உத்தரவிட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.